வணக்கம். மூன்று படமாக வந்த ஒரே கதை நல்ல நேரம் mgr இல்லை சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவருக்கா, இது குறித்து தான் பார்க்க போறோம். சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவர் தயாரிப்பாளர்கள்லேயே ரொம்பவே மாறுபட்ட தயாரிப்பாளர். எப்படிப்பட்டவர் அப்படின்னா, அவருக்கு நல்லாவே நடிக்க தெரியும். இன்னும் சொல்ல போனா அவர் சண்டை காட்சிகள்ல பிரமாதமா புகுந்து விளையாடக்கூடியவர். அவருக்கு mgr க்கும் ரொம்ப ஆத்மார்த்தமான நட்பு. தயாரிப்பாளர்களே ரொம்ப வித்தியாசமான தயாரிப்பாளர். எப்படி அப்படின்னா, எல்லா தயாரிப்பாளர்களும் வேறு வேறு மாதிரி படம் எடுத்துக்கிட்டு இருக்கப்ப இவருடைய படங்கள்ல பெரும்பாலும் விலங்குகளை வச்சு எடுக்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனா பெரிய படங்களுக்கு தேவர் பிலிம்ஸ் அப்படிங்கிற பேர்லையும், சின்ன சின்ன பட்ஜெட் படங்களுக்கு தண்டாயுதபாணி பிலிம்ஸ் அப்படிங்கிற பேர்லையும் படம் எடுத்துக்கிட்டு இருந்தவர். இன்னும் சொல்ல போனா ரொம்ப அசாத்தியமான துணிச்சல் உள்ளவர். என்ன அப்படின்னா, தேதி எந்த தேதியில படத்தை வெளியிடுறோம் அப்படின்ட்டு முன்னக்கூட்டிய தேதியை அறிவிச்சுட்டு படத்தை தயாரிச்சு அந்த தேதிக்கு வெளியிடக்கூடிய ரொம்ப மாறுபட்ட தயாரிப்பாளர். இன்னும் சொல்ல போனா mgr பொறுத்த வரைக்கும் யாருக்கும் கட்டுக்கடங்காதவர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கட்டுக்கடங்காத mgr சாண்டோ எம் ஏ சின்னப்பா தேவர்கிட்ட கட்டுப்பட்டு இருந்தாருங்கிறது மிகப்பெரிய ஆச்சரியம். ஏன் அப்படின்னா, mgr ஒரு புதுமையா ஏதாவது செய்யணும் அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கவர். அந்த காலகட்டங்களை கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு சில தயாரிப்பாளர்களுக்கும் அவருக்கும் உடன்படாது. உடன்படலைன்னா போட்டே வந்துடுவார். அந்த வகையில பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேரும் சின்ன வயசுல இருந்து இணை பிரியாத நண்பர்கள். யாரு? சாண்டோ எம்எம்ஏ சின்னப்பா தேவரும் mgr உம் இணை பிரியாத நண்பர்கள். அதே நேரத்துல தாய்க்கு பின் தாரம் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை மக்கள் திலகம் mgr வச்சு தயாரிக்கிறாரு சின்னப்பா தேவர். அந்த படத்துல mgr க்கும் இவருக்குமான ஒரு சின்ன மோதல் வருது, உரசல் வருது. என்ன அப்படின்னா, அந்த படத்துல இறுதி காட்சி, காளை அடக்கக்கூடிய காட்சி. முதல்ல ஒரு காளையை வச்சு சின்னப்பா தேவர் எடுத்துட்டாரு. ஆனா ரஷ் போட்டு பாக்குறாங்க. mgr உடைய அண்ணன் சக்கரபாணி என்ன சொல்றாரு அப்படின்னா, இது இந்த காளை இன்னும் கொஞ்சம் வீரமா இருந்தா பரவாயில்ல, அந்த காட்சியை ரீஷூட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு. சரி பண்ணிடலாம் அப்படின்ட்டு தேவர் என்ன பண்ணாருன்னா, தேனி பகுதியிலிருந்து ரொம்ப முரட்டுத்தனமான ஒரு காளையை கொண்டு வர்றாரு. கொண்டு வந்தா இப்ப அந்த காட்சி எடுக்கணும். காட்சி எடுக்கணும்னா முதல்ல காளையோட mgr பழக விடணும். அப்ப mgr க்கு அதுக்கான சூழல்ல mgr வெளியில போயிடுறாரு, வந்துடுறாரு. இன்னைக்கு வர்றேன் நாளைக்கு வர்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. கோபமான சாண்டோ சின்னப்பா தேவர் என்ன பண்ணிடுறாரு அப்படின்னா, கரடிமுத்து அப்படிங்கிறவரை வச்சு டூப் போட்டு அந்த காட்சியை எடுத்து படத்தை வெளியிட்டுறாரு. படத்தை வெளியிட்டா ரெண்டு பேருக்கும் மனத்தாங்கல் வருது. இதுக்கு நடுவுல mgr வந்து தேவர் மேல வழக்கு கூட போட்டுறாரு. வழக்கை சந்திச்ச பிறகு mgr வச்சு படம் எடுக்கிறது இல்லை அப்படிங்கிற முடிவு பண்றாரு சின்னப்பா தேவர். அதே நேரத்துல சின்னப்பா தேவர் படத்துல நடிக்க மாட்டேன்னு mgr முடிவு பண்றாரு. ஆனா என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பிறகு mgr இல்லாம படங்களை வெற்றி படங்களா மாத்துறாரு தேவர். அப்ப mgr என்ன முடிவுக்கு வர்றாரு அப்படின்னா, இது சிக்கலாகும் அப்படின்ட்டு நேரடியா mgr mgr சின்னப்பா தேவர்கிட்ட போயிட்டு பேசுறாரு. நான் நீங்க என்ன கால் ஷீட் கிடைக்குங்களோ, எத்தனை நாள் கேட்குறீங்களோ அந்த கால் ஷீட்டு நான் உங்களுக்கு தந்துடுவேன்.
அந்த தேதிக்குள்ள நீங்க படத்தை முடிச்சு கொடுத்துடணும். அதே நேரத்துல இன்னொன்னும் செய்யணும் அப்படிங்கிறாரு. என்ன அப்படின்னா, அந்த காலகட்டத்துல mgr சிவாஜி அப்படிங்கிற ரெண்டு மிகப்பெரிய நடிகர்கள். நீங்க உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில உங்க சாதிக்காரர் அப்படிங்கிற வகையில இது சிவாஜிக்கு நீங்க கால் ஷீட் கொடுக்கக்கூடாது, எந்த கால் ஷீட்டா இருந்தாலும் எனக்கு தான் கொடுக்கணும் அப்படிங்கிற வகையில ரெண்டு பேருக்குமான ஒப்பந்தம் ஆகுது. அதாவது மன ரீதியான ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தத்தை கடைசி வரைக்கும் mgr உம் மீறல, அதே நேரத்துல தேவரும் மீறல. என்ன அப்படின்னா, தேவர் சிவாஜி கணேசனை வச்சு படம் எடுக்கவே இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்ப நம்ம பார்க்க போறது நல்ல நேரம் அப்படிங்கிற திரைப்படம். நல்ல நேரம் திரைப்படம் இதுக்கு முன்னாடி என்ன வந்துச்சு அப்படிங்கிற கணக்கு இருக்கு இல்லையா? இதுக்கு முன்னாடி இது ரெண்டு படம் முன்னாடி வந்துச்சு. இதுக்கு முன்னாடி ஹாத்தி மேர சாத்தி அப்படிங்கிற பேர்ல படம் வந்துச்சு. அதுக்கு இந்த ஹாத்தி மேர சாத்தி எல்லாருக்கும் தெரியும். அதுக்கு முன்னாடி இன்னொரு படமா வந்துச்சு. அதுக்கு பேர் என்னன்னா தெய்வ செயல். தெய்வ செயல்ல முத்துராமன், பாரதி எல்லாம் நடிச்சிருப்பாங்க. கூடவே மேஜர் சுந்தர்ராஜன் நடிச்சிருப்பாரு. இந்த படத்துல ஏறத்தாழ கதாநாயகனா மேஜர் சுந்தர்ராஜன் தான் இருப்பார். இந்த தெய்வ செயல் படத்துல பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா யானையை மட்டும் இல்லை, யானை, சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி, இன்னும் சொல்ல போனா நீர் யானை உள்பட நீங்க காட்டுக்குள்ள என்னென்ன விலங்குகள் இருக்குமோ எல்லா விலங்குகளையும் படத்துல வச்சு படம் பண்ணியிருப்பார். யாரு? சாண்டோ சின்னப்பா தேவர். ஆனா இந்த படம் வந்து ரொம்ப சுமாரான ஓட்டம்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா அந்த காலகட்டத்துல mgr மாதிரியோ சிவாஜி மாதிரியோ பெரிய நடிகர் கிடையாது. மேஜர் சுந்தர்ராஜனை பொறுத்த வரைக்கும் அவர் வந்து ஒரு குணச்சித்திர நடிகரை ஒழிய அவர் ஒரு கதாநாயகன் அந்தஸ்துல கிடையாது. ஆனா தேவருக்கு என்ன தைரியம்னா, இருக்கிறதெல்லாம் நம்ம விலங்குகள் எடுத்துருவோம் அப்படின்னு எடுத்துட்டாரு. படம் ரொம்ப சுமாரா போகுது. ஆனா தேவருக்கு மன ரீதியா என்ன ஒரு பெரிய தைரியம் அப்படின்னா, இந்த கதையை தேவருடைய கதை. அடுத்து என்ன பண்றாரு அப்படின்னா, இந்த கதையை இந்த கலாய் பூசுறதுன்னு சொல்லுவாங்க அந்த காலகட்டத்தில். என்ன அப்படின்னா, சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணி அதே கதையை இன்னொரு படமா எடுக்கிறது. அதை அவர் முதல்ல தமிழ்ல எடுக்கல, அது ஹிந்தி கேள்விப்பட்டு ஹிந்தியில இந்த படத்தை எடுக்கலாம் அப்படிங்கிற வகையில முடிவு பண்றாரு. முடிவு பண்ணா இவருக்கு தமிழ் மட்டும்தான் தெரியும், ஆங்கிலம் கூட தெரியாது. தேவர் என்ன பண்றாருன்னா, இங்க இருந்து பாலிவுட்டுக்கு போறாரு. மும்பைக்கு போனா யாரை பாக்குறது என்ன பாக்குறது எல்லாமே ஒரு பெரிய மிகப்பெரிய க திட்டத்தோட தான் போறாரு. போனா படம் எடுக்கிறதுக்கான வேலை. இந்த படத்துக்கு இயக்குனர் யார் அப்படின்னா அவருடைய தம்பி எம் ஏ திருமுகம். இது ஹிந்தியிலே அவர் தான், திருமுகம் தான். இப்ப நேரா போயிட்டு கதாநாயகனை முடிவு பண்ணிட்டாரு, கதாநாயகியை முடிவு பண்ணிட்டாரு. ஹிந்தியில அந்த காலகட்டத்தில் ரொம்ப பிரபலமானவங்க யார் அப்படின்னா லட்சுமிகாந்த் பியார்லால். லட்சுமிகாந்த் பியார்லால்கிட்ட தேதி கேட்கிறாரு. இன்னும் ஆறு மாசம் இல்லை, ஒரு வருஷத்துக்கு தேதி இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா தேவருக்கு இந்த படத்தை எடுத்து வெளியிடணும், லட்சுமிகாந்த் பியார்லால் தான் இசையமைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாரு. தேவர் அதுக்கு ஒரு விஷயத்தை கையாண்டார். என்ன அப்படின்னா, அந்த லட்சுமிகாந்த் பியார்லால் லட்சுமிகாந்தோடைய மகனுடைய பிறந்த நாள் விழா. இந்த பிறந்த நாள் விழா எப்பன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த பிறந்த நாள் விழாவில் அலையா விருந்தாளியா உள்ள போறாரு. உள்ள போனா யாரு என்னன்னு கேட்கிறப்ப தேவர் எப்படி போவார்னு தெரியும். மேல் சட்டை இருக்காது, மேல ஒரு துண்டு போட்டிருப்பாரு, ஒரு வேட்டி கட்டியிருப்பாரு, ஒரு வித்தியாசமான வகையில மனுஷன் போறாரு. கையில ஒரு முடிச்சு இருக்கு. அந்த பையனுடைய அந்த பிறந்த நாள் கொண்டாட்டம் நடந்துகிட்டு இருக்கப்ப அந்த முடிச்சுல இருந்து தங்க காசுகளை அள்ளி அந்த பையன் தலையில தூவுறாரு, தூவி வாழ்த்து சொல்றாரு. வாழ்த்து சொன்னா யாரு என்னன்னு மொத்த கூட்டமும் பார்த்துக்கிட்டே இருக்கு. பார்த்துக்கிட்டே இருக்கப்ப லட்சுமிகாந்த் பியார்லாலுக்கு மட்டும் தெரியும் இது யாரு அப்படிங்கிறப்ப, அப்ப அவர் மனைவி வந்து கேட்கிறாங்க, யாரு இவரு, அறிமுகமே இல்லாதவர், நம்ம அழைக்கவும் இல்லை, வித்தியாசமா தமிழ்நாட்டுக்காரும் தென்னாட்டுக்காரர் மாதிரி இருக்காரு, அவர் வந்து இப்படி நம்ம பையனுக்கு தங்க காசுகள் தூவி வாழ்த்துறாரு அப்படிங்கிறப்ப இவர் எல்லா விஷயத்தையும் சொல்றாரு. சொன்ன உடனே இப்ப தேவர் புடிச்சுக்கிட்டாரு. புடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி இருக்கு, என் படத்துக்கு அவரை படம் பண்ணி கொடுங்க, இசையமை சொல்லுங்கன்னு சொல்றாரு. சொன்ன உடனே அந்த அம்மா என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஏங்க நம்ம பிள்ளை இப்படி மனுஷன் வாழ்த்தி இருக்காரு, அவர் படத்துக்கு இசையமைக்காம நீங்க வேற என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்ப மனைவி சொன்ன பிறகு மாற முடியுமா? சரின்ட்டு ஹாத்தி மேரே சாத்திக்கு படத்துக்கு லட்சுமிகாந்த் பியார்லால் இசையமைக்கிறாங்க. படம் வந்து வரலாறு காணாத வெற்றி. நீங்க படத்தை பார்த்தீங்கன்னா போய் பாருங்க. அதுக்குள்ள என்னன்னா யானை கூட சேர்த்து இன்னும் ஒரு சில விலங்குகளை வச்சு இந்த படத்தை பண்ணியிருப்பாரு. இந்த படம் வரலாறு காணாத வெற்றி அப்படிங்கிறப்ப இப்ப தமிழ்ல என்ன பண்றாருன்னா அதே கதை அப்படியே ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மாத்தி தமிழ்ல நல்ல நேரம் அப்படிங்கிற பேர்ல எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாரு. இங்கேயும் எம் ஏ திருமுகம் தான் இயக்கம், தேவருடைய தயாரிப்பு. இங்க யாரு அவருக்கு மிகப்பெரிய நடிகர் அப்படின்னா அவருடைய ஆஸ்தான நடிகர் mgr. தேதி கொடுத்தா அந்த தேதியில இவருக்கு ரொம்ப சரியா நடிச்சு கொடுக்கக்கூடியவர். இப்ப இங்கதான் தேவருடைய கணக்கு இருக்கு. நீங்க எழுபத்தி ரெண்டுல நல்ல நேரம் திரைப்படம் வருது. இந்த படத்துல கவனிச்சு பாத்தீங்கன்னா கதாநாயகி யாருன்னா கே ஆர் விஜயா. அந்த காலகட்டத்தில் கே ஆர் விஜயாவுக்கு கொஞ்சம் உடம்பு போட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் சொல்ல போனா அந்த காலகட்டத்தில் இன்னும் கொஞ்சம் மூத்த நடிகை அப்படின்னு கே ஆர் விஜயா சொல்லலாம். ஏன் அப்படின்னா அந்த கே ஆர் விஜயா எப்படி mgr ஒத்துக்கிட்டாரு அப்படின்னா அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். தேவர் கதைக்கு கே ஆர் விஜயா தான் பொருத்தமா இருக்கும்னு முடிவு பண்றாரு. இப்ப தேவர் முடிவு பண்ணா mgr ரைட்டு அப்படின்னு விட்டு கொடுத்துருவாரு. ஏன் அப்படின்னா அந்த காலகட்டத்தில் mgr பெரும்பாலும் ஒரு கதாநாயகி அப்படின்னா ரெண்டு வருஷம் மூணு வருஷம் நாலு வருஷம் தான் நடிப்பாரு. அதுக்கடுத்து புது கதாநாயகியை தேட ஆரம்பிச்சிருவார். இதுதான் mgr உடைய காலங்காலமா நீங்க அந்த வரலாறு கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு பிறகு இந்த படம் பண்றாங்க. இந்த படத்துல நீங்க கவனிச்சு பாருங்களேன், இந்த படத்துல பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? mgr மாதிரி இன்னொருத்தர் இந்த மாதிரி உடை அணிஞ்சா ஏத்துக்கோமா? என்ன தெரியுமா உங்களுக்கு? காவி கலர்ல பேண்ட் கோட்டு போட்டு நடிச்சிருப்பாரு, இன்னொரு இடத்துல சிவப்பு கலர்ல பேண்ட் கோட்டு போட்டு நடிச்சிருப்பாரு. நீங்க இப்படி mgr அவ்வளவு அழகா படத்தை பண்ணிருப்பாருன்னு வச்சுக்கோங்களேன். படம் முழுக்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்து முடிகிற வரைக்கும் யானையுடைய அட்டை அட்டகாசம், அதே மாதிரி mgr உக்கு யானைகளுக்குமான உறவு, இன்னொன்று கே ஆர் விஜயாவுடைய கோபம், இது எல்லாத்தையும் ரொம்ப அழகா பண்ணியிருப்பாங்க. இந்த படத்துக்கு இசை யார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அங்க ஹிந்தியில ஹாத்தி மேரே சாத்திக்கு லட்சுமிகாந்த் பியார்லால் அப்படின்னா தமிழ்ல K V Mahadevan. K V Mahadevan இப்ப வேற ஒருத்தர்னு வச்சுக்கோங்களேன், அந்த படத்தை அப்படியே கொண்டு வந்து அந்த பாட்டை அப்படியே பண்ணியிருப்பாங்க. ஆனா கே வி மகாதேவன் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னா தனக்கான சொந்தமா மெட்டு மெட்டு போட்டு இந்த படத்துல எல்லா பாடல்களையும் வெற்றி பாடல்களா மாத்தி வச்சிருப்பாரு. இந்த படத்துடைய க கரு என்ன அப்படின்னா, அதாவது நல்ல நேரம் சரி ஹாத்தி மேரே சாத்தியும் சரி, என்ன அப்படின்னா mgr ஒரு மிகப்பெரிய யானை வளர்க்கக்கூடியவர். வளர்த்துக்கிட்டு இருக்கும்போது அவருக்கும் கே ஆர் விஜயாவுக்கும் காதல் வரும். காதல் அவங்க அப்பா காதலுக்கு எதிர்ப்பு வரத்தானே செய்யும், எதிர்ப்பு எதிர்ப்பு வரும். எதிர்ப்பு வர்றப்போ அதுக்கு பிறகு திருமணம் பண்ணிக்குவாரு. திருமணம் பண்ணிக்கிட்டா யாரையால குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனை வருமோ அப்படிங்கிற பயத்துல கே ஆர் விஜயா ஒதுங்கி போவாங்க. அதுக்கு பிறகு யானையை புரிஞ்சுக்கிட்டு யானை தன்னை பலி கொடுத்து நிரூபிச்சிடும். நிரூபிச்ச பிறகு குடும்பம் ஒண்ணு சேரும். இதுதான் கதை. இப்படிப்பட்ட ஒரு கதையை முதல்ல வந்து தெய்வ செயல் அப்படிங்கிற தெய்வ செயல்ல கொஞ்சம் மாதிரி இருக்கும், தெய்வ செயல்னு பண்ணி அப்புறம் ஹாத்தி மேலே சாத்தி ஹிந்தியில பண்ணி அப்புறம் தமிழ்ல நல்ல நேரம் அப்படிங்கிற பேர்ல படத்தை வச்சு மிகப்பெரிய அளவுக்கு வெற்றி வாகை சூடுனவர் எம்எம்ஏ சின்னப்பா தேவர். இந்த படத்தால ஆரம்பத்திலிருந்து நல்ல நேரம் தான் சின்னப்பா தேவருக்கு. அதுக்கடுத்து mgr க்கு இந்த காலகட்டத்தில் ஒண்ணு நடந்துச்சு. அந்த காலகட்டத்துல தான் mgr கட்சி தனியா ஆரம்பிக்கிறாரு. mgr க்கும் இந்த படத்துல மிகப்பெரிய பேரு. அந்த வகையில ஒரு கதை மூணு படமா ஆணுச்சு. நன்றி, வணக்கம்.